நமது உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் நோய் எதிர்ப்பு தன்மையை நம்ம உடம்புல உருவாக்குவதற்கும் எத்தனையோ மூலிகைகளை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அதில் ஒன்று தான் அமிர்தவல்லி கொடி இலை. இந்த அமிர்தவல்லி கொடி இலையை வந்து சீந்தில் இலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஷேப்பில் இதய வடிவில் இருக்கும். அதாவது இதய நோயாளிகளுக்கு தரப்படும் சிகிச்சையில் பெருமளவு இது பயன்படுத்தப்படுகிறது. அதாவது இதயத்தை பாதுகாப்பதில் ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த அமிர்தவல்லி கொடி இலை. ஞாபக சக்தியை கூட்டுது. அது மட்டும் இல்லாமல் ஞாபக சக்தியை கூட்டுது. அதே சமயத்தில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட் இதில் இருப்பதனால நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் பாக்டீரியாக்களையும் இது வெளியேற்றுது. அதே சமயத்தில் ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடுது. அதாவது நம்மளை நோய்கள் தாக்கும்போது அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த அமிர்தவல்லி கொடி இலைக்கு உண்டு. அதே மாதிரி நம்மளை குடல் மற்றும் ரத்தத்தை வந்து இது சுத்தப்படுத்துது. அதே மாதிரி நம்முடைய கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்களை நெருங்க விடாமல் தடுப்பதில் இந்த அமிர்தவல்லி கொடி இலைக்கு பெரும்பங்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நம்முடைய உறுப்புகளில் வந்து உறுப்புகளின் சீரான செயல்பாட்டை நிர்வகிக்க பல புரதங்கள் மற்றும் கொழுப்புகளின் உற்பத்தியை கட்டுப்படுத்துவதற்கும் இந்த கல்லீரல் தான் மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. அதே சமயத்தில் கல்லீரல் பார்த்தோன்னாக்கா அதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா அது 70% பாதிக்கப்பட்ட பிறகு தான் நமக்கு வெளியே தெரியும். அதனால் கல்லீரலை வந்து பத்திரமா பாதுகாக்க வேண்டியது மிகவும் முக்கியம். அதுக்கு சிறந்த வழி இந்த அமிர்தவல்லி கொடியிலேயே நம்ம வந்து பயன்படுத்துறது தான். இந்த அமிர்தவல்லி கொடியை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாக்கா, ஒன்று அதாவது வந்து ஒரு தண்ணீரோட ஒரு 4-5 அமிர்தவல்லி இலையை காம்போட பறித்து அதை வந்து கொதிக்க வச்சு அதை ஜூஸ் போல் ஆக்கி அதை குடிக்கலாம். இன்னொன்று வந்து டீ மாதிரி தயாரிச்சும் குடிக்கலாம். அதாவது 2 கப்பு தண்ணீர், 2 துண்டு இஞ்சி, ஒரு 4-5 துளசி இலை, ஒரு 3 நசுக்கிய மிளகு, அதுடன் காம்புடன் கூடிய இந்த அமிர்தவல்லி இலையை சேர்த்து கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அதை ஃபில்டர் பண்ணி நம்ம குடிக்கலாம். அது இல்லாமல் அமிர்தவல்லி கொடியை நல்லா காய வச்சு பொடியாக்கி அதை ஒரு ஸ்பூனு வந்து நைட்டில் தண்ணீரில் ஒரு கப் தண்ணீரில் ஊற வச்சு காலையில் எழுந்த உடனே குடித்தோம்னா அந்த நீரிழிவு நோய் வந்து குணமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவுமே பார்த்தோன்னா அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் இந்த இலைகளையும் நம்ம வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த இலை சாற்றை நேரடியாக குடிக்காமல் தண்ணீரோட கலந்து தான் குடிக்கணும். அதே சமயத்தில் ஒரு 6 வாரங்களுக்கு மேலே வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதே சமயத்தில் நம்ம எந்த அளவுக்கு சாறு எடுத்துக்கிறோன்றது முக்கியம். எனவே ஒரு மருத்துவரோட ஆலோசனையின் பேரில் இந்த அமிர்தவல்லி கொடி இலை சாறு நம்ம பயன்படுத்துவது.